வணக்கம் மக்களே, காலை வணக்கம். பாருங்க, காலையில் சுகருக்குள்ள பூ, பட்டர் கப்பு, மயில் மாணிக்கம், தெட்டிப்பூ. மயில் மாணிக்கத்தில் இன்னைக்கு மூணு பூ பூத்துருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, டெய்லி டெய்லி வெண்டையில் பூ தான் பார்த்துருங்க. ம் வெண்டைப்பூ இங்கே பாருங்க, டெய்லி டெய்லி ரெண்டு மூணு பூக்கம் பார்த்துருங்க. இங்கே டெய்ஸி, பட்டர் கப்பு, நேற்றைக்கு பறிக்காத மல்லிகைப்பூ, வாடாமல்லி. இன்னைக்கு ரோஸ் கலர் செம்பருத்தியில் ஒரு பூ. இது பிச்சி பூ போல் உள்ள பூ, தெட்டிப்பூ. எவ்வளவு சூப்பராக நிறைய பூத்து நிற்கி பார்த்தீங்களா? தெட்டிப்பூ, சைனீஸ் வெல்வெட்டு. பாருங்க, செம்பருத்தி, செம்பருத்தி பட் இந்த மெக்சிகோ, இந்த கலர் வால்சம், வெள்ளை கலர் வால்சம். இது மெக்சிகோமில் வெள்ளையில் ஒன்று. இங்கே பாருங்க, மெக்சிகோ சங்கு பூவில் நீளத்தில் ஒத்த அடுக்கில் இன்னும் ஒன்று விரிஞ்சிருக்கு. ஆலாவிருஷம் மஞ்சள் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு ஏழு பூ இன்னைக்கு ஆலாவிருஷத்தில். சங்கு பூவை பாருங்க, எவ்வளோ பூக்கள் பற்றியெல்லாம். டெய்லி டெய்லி சங்கு புஷ்பத்தில் பூ தான் பார்த்துருங்க. இங்கே பாருங்க, இங்கேயும் சங்கு புஷ்பத்தில் என்ன பூ பூத்துருக்கு, என்ன ஒன்று நிற்கி பாருங்க. பால்சம், பட்டர் கப்பு, பாருங்க, குழல் பூ, மயில் மாணிக்கம் பற்றியெல்லாம். இதில் வந்து பால்சத்தில் இங்கே ரெண்டு கலரும், ரோஸ் கலரும் இந்த கலரும். இது வந்து வாசம் இல்லாத முல்லை, இனி தான் பறிக்கணும் பார்த்துடுங்க. வாசம் இல்லாத முல்லை. சங்கு பூவில் வெள்ளை கலரில் ஒத்த அடுக்கில் ஒன்று, நான் ரெண்டு, ஒன்று ரெண்டு. இங்கே பாருங்க, ரைன் லில்லி ஒன்று விரிஞ்சிருக்கு பாருங்க. நித்த நித்தம் பூக்கிற நித்திய மல்லி, மஞ்சள் அடு இந்த குத்துப்பூ, மஞ்சள் கலரில் குத்து குத்தா பூக்கும் பற்றியில் அந்த குத்துப்பூ. இங்கேயும் ஒரு சங்கு புஷ்பம், ஒரு மூடு சங்கு புஷ்பத்தில் நிறைய பூத்திருந்தானே கொஞ்சம் வள்ளிகளை கொஞ்சம் வெட்டி விட்டேன். நிறைய இன்றைக்கி ரெண்டு பூ.
பாருங்க இப்படி எவ்வளோ எவ்வளோ என்ன என்ன பூக்களெல்லாம் நிற்கி பற்றியெல்லாம். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைய பூக்கள். வணக்கம். இன்னைக்கு என்ன கிழமை? சனிக்கிழமை.